அல் குர்ஆன்ல இருக்கக்கூடிய ஜபர், ஜேர், பேஷ் இதெல்லாம் என்ன, இதை வச்சு நம்ம எப்படி ஓதணும் தெரிஞ்சுக்கலாமா? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் Fowmitha Farzana. Learn Quran with me சீரீஸில் இது ஃபர்ஸ்ட் வீடியோ. குர்ஆனை சரியான உச்சரிப்போட தஜ்வீத் முறைப்படி ஓதணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம என்ன ஃபாலோ பண்ணிக்கோங்க. அல் குர்ஆனில் நமக்கு நிறைய குறியீடுகள் இருக்குது. ஜபர், ஜேர், பேஷ், சுக்கூன், ஷத்து, மத்து இந்த மாதிரி. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஜபர், ஜேர், பேஷ் பற்றி. இந்த மாதிரி ஸ்லாண்டிங்கான கோடு எழுத்துக்கு மேலே இருந்துச்சுன்னா அதுக்கு பேர் ஜபர். இதே ஸ்லாண்டிங்கான கோடு ஒரு எழுத்துக்கு கீழே இருந்துச்சுன்னா அதுக்கு பேர் ஜேர். கொஞ்சமாக சுழிச்சு இந்த மாதிரி நீட்டி ஒரு எழுத்துக்கு மேலேயோ இல்லை கீழேயோ இருந்துச்சுன்னா இந்த குறியீடுக்கு பேர் பேஷ். இது ஜபர், இது ஜேர், இது பேஷ். இந்த ஜபர், ஜேர், பேஷை தான் அரபியில் நம்ம ஹரக்கத் அப்படின்னு சொல்லுவோம். வெறும் இந்த மாதிரி குறியீடுகளை நம்ம ஹரக்கத்துன்னு சொல்லுவோம். இதுவே ஒரு எழுத்துக்கு மேலே ஜபரோ ஜேரோ அல்லது பேஷோ வந்துருந்துச்சுன்னா அந்த எழுத்தை மொத்தமாக நம்ம முத்தஹர்ரிக் அப்படின்னு சொல்லுவோம். இந்த முத்தஹர்ரிக், அதாவது ஜபர், ஜேர், பேஷ் பெற்ற எழுத்துக்களை நம்ம நீட்டாமல் டக்கு டக்கு டக்குன்னு ஓதணும். ஃபார் எக்ஸாம்பிள், அலிஃப் ஜபர் அ, பா ஜபர் ப, தா ஜபர் த, அலிஃப் ஜேர் இ, பா ஜேர் பி, தா ஜேர் தி, அலிஃப் பேஸ் உ, பா பேஸ் பு, தா பேஸ் து. இது எப்படி ஓதக்கூடாது? அலிஃப் ஜபர் அ, அலிஃப் ஜேர் இ, அலிஃப் பேஸ் ஊ, இந்த மாதிரி நீட்டி ஓதக்கூடாது. இத்தனை நாளாக நம்ம அலீஃபை வெறும் அலீஃப்னு படிச்சிருப்போம். ஆனால் தஜ்வீத் முறைப்படி அலீஃபை நம்ம ஹம்சா அப்படின்னு சொல்லுவோம். ஃபார் எக்ஸாம்பிள், அலீஃபுக்கு மேலே ஜபரோ அல்லது ஜேரோ அல்லது பேஷோ இல்லை வெறும் அலீஃபோ வந்துருந்துச்சுன்னா அதை நம்ம அலீஃப் அப்படின்னு சொல்லாமல் ஹம்சா, ஹம்சா ஜபர் அ, ஹம்சா ஜேர் இ, ஹம்சா பேஸ் உ அப்படின்னு அலீஃபை ஹம்சாவா மாற்றி ப்ரொனவுன்ஸ் பண்ணணும். வீடியோவை பார்க்குறது மட்டும் இல்லாமல் குரானை எடுத்து இப்போவே ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் லெசனில் மீட் பண்ணலாம்.